அறிவு எப்படி பரிணாம வளர்ச்சி அடைந்து ஞான அறிவாக மாறுகின்றது? அறிவு என்பது ஒரு எனர்ஜி. இது ஒவ்வொரு மனிதனின் ஆன்மா பரிணாம வளர்ச்சிக்கு ஏற்றபடி செயல்படும். இதை நாம் Iron Man character மூலமாக பார்க்கலாம். Iron Man first படத்தில் இவர் ஒரு அறிவாளியாகவும் புத்திசாலியாகவும் பணக்காரராகவும் புகழ்பெற்றவராகவும் இருப்பார். Iron Man ஆரம்பத்தில் தனக்கு பெரும் புகழும் கிடைப்பதற்காக சுயநலமாக செயல்படுவார். ஆப்கானிஸ்தான் தீவிரவாதிகள் அவரை கடத்தி விடுவார்கள். தான் கண்டுபிடிக்கும் ஆயுதங்களால் இந்த உலகத்திற்கு அழிவு தான் ஏற்படுகிறது என்பதை அங்கு உணர்வார். இதில் அயன் மேனின் அறிவு மற்றவர்களுக்காக சிந்திக்க ஆரம்பிக்கும். Iron Man 2, 3 படத்தில் தன்னால் பாதிக்கப்பட்டவர்கள் தன்னை அழிக்க நினைப்பார்கள். தான் செய்த தவறை சரி செய்ய நினைப்பார். இதில் அயன் மேனின் அறிவு ஒவ்வொரு தவறுக்கும் அதற்கான தண்டனை உண்டு என்பதை உணரும். அவெஞ்சர்ஸ் ஏஜ் ஆப் அல்ட்ரான் படத்தில் தான் இந்த உலகத்தில் இல்லை என்றாலும் சுயமாக சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு AI artificial intelligence ரோபோட்டை உருவாக்குவார். ஆனால் அந்த ரோபோ ரொம்ப உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பதால் அவெஞ்சர்ஸ் எதிராகவே திரும்பிவிடும். உலகத்தில் உள்ள அனைத்தும் மனிதர்களும் தவறு செய்தவர்கள். அதனால் எல்லாத்தையும் அழித்து புது உலகத்தை உருவாக்கும் இந்த AI robot. Avenger அனைவரும் சேர்ந்து அல்ட்ரானை அழிப்பார்கள். இதனால் ஒரு ஊரே அழிந்துவிடும். இதில் அயன் மேன் அறிவு இங்க எல்லா மனிதர்களும் தவறு செய்வார்கள். தவறு செய்யாத மனிதர்கள் இருக்க மாட்டார்கள். சரி எது தவறு எது என்பதை உணரவே இந்த உலகத்தில் மனிதன் பிறக்கிறார்கள் என்பதை அயன் மேன் இன் அறிவு உணரும். கேப்டன் அமெரிக்கா சிவில் வார் படத்தில் தான் உருவாக்கி AI ரோபோட்டாலும் இந்த உலகத்தில் நிறைய ஆபத்து விளைந்து விட்டது. இதனால் அயன் மேன் அறிவு ரொம்ப குழப்பத்தில் இருக்கும். இதனால் அவர் கவர்மெண்ட் சொல்வதை செய்யலாம் என்று முடிவு எடுப்பார். ஆனால் கேப்டன் அமெரிக்கா இதில் சுயமா சிந்தித்து செயல்பட முடியாது என்பதால் இந்த முடிவுக்கு ஒப்புக்கொள்ள மாட்டார். இதனால் இவர்கள் இரண்டு பேரிடமும் சண்டை உருவாகும் சூழல் ஏற்படும். பிறகு கேப்டன் அமெரிக்கா எடுத்த முடிவு தான் சரியான முடிவு என்று அயன்மனின் அறிவு உணரும். சுயமா சிந்தித்து செயல்படுவது தான் சரியானது என்று அயன் மேன் அறிவு கற்றுக்கொள்ளும். அவெஞ்சர்ஸ் இன்ஃபினிட்டி வாரில் Iron Man, Spider Man, Doctor Strange மூணு பேரும் பேசிற்கு சென்று திகனாஸை அழிக்க அவன் வாழும் கிரகத்திற்கு செல்வார்கள். அங்கு அவர்கள் போராடி தோத்துவிடுவார்கள். தனியா போராடி ஜெயிக்க முடியாது என்பதே அந்த அயன் மேன் அறிவு உணரும். அவெஞ்சர் எண்ட்கேமில் எல்லா அவெஞ்சர்ஸ் ஒற்றுமையாக சேர்ந்து தேனாஸை அழிப்பார்கள். அயன் மேன் அறிவு இங்கே ஒற்றுமையே பலம் என்று உணரும். சுயநலமாய் இருந்த அயன் மேன் பொதுநல சிந்தனை உடன் உலக மக்களுக்காக தான் உயிரை கொடுத்து உலகத்தை காப்பாற்றுவார். தான் என்று சுயநலமா யோசிக்காமல் எல்லா உயிர்களும் தான் உயிரே என்று நினைத்து தன் உயிரை கொடுத்து காப்பாற்றுவார். இந்த அறிவே ஞான அறிவாகும்.
Iron Man.